Welcome to Indian Academy News channel. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப். மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகளில் வந்து ஸ்காலர்ஷிப்பை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் கிட்ட வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் கிட்ட வந்து இதை பற்றி நாங்கள் கன்சிடர் பண்ணோம். ஸோ அவங்க வந்து நிறைய மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடந்த லோக்சபாவில் வந்து இதை வந்து மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று அன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. மாணவர்கள் அனைவரும் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்து ஐந்து வருடங்களாக காத்திருந்தார்கள். இனி வரும் காலங்களில் உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வந்து கிடைச்சிரும். இது போல் EducationNews தெரிந்து கொள்ள இந்தியன் அகாடமி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.